Hello guys, welcome back to A R T N P S C Academy. So இதை பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழகத்தில் ஆரம்பகால கிளர்ச்சிகள் பார்க்குறோம். ஸோ அதாவது தமிழகத்தில் ஆங்கிலேயருக்கு எதிரான ஆரம்பகால கிளர்ச்சிகளை பொறுத்த வரைக்கும் இது வந்து part two video. So Veerapandiya Kattabomman பற்றி பார்ப்போம். ஸோ பார்ட் ஒன் வீடியோவில் நெற்கட்டுஞ்செவல் பூலித்தேவர் பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அதை பார்க்காதவங்க பார்த்துட்டு வாங்க. ஸோ அதோட கண்டினியூட்டி தான் இது. ஸோ அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஸோ பார்ட் ஒன் வீடியோ நம்ம சேனல் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அதை பார்த்துட்டு இதை வாங்க. ஸோ நான் அதுக்கான லிங்க் வந்து ஐ கார்டில் கொடுக்குறேன். So okay guys, so Veerapandiya Kattabomman பொறுத்த வரைக்கும் இவருடைய ஆட்சி காலம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறு டு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. ஸோ வீரபாண்டிய கட்டபொம்மனை பொறுத்த வரைக்கும் ஸோ நம்ம பார்த்துருப்போம், மதுரை வந்து அதாவது போன வீடியோவில் பார்த்துருப்போம், மதுரை வந்து எழுபத்தி ரெண்டு பாளையங்களாக பிரிக்கப்பட்டிருக்கு. அதில் வந்து அந்த எழுபத்தி ரெண்டு பாளையங்களையுமே இரண்டு பகுதிகளாக பிரிச்சிருப்பாங்கன்னு சொல்லி பார்த்தோம். ஸோ ஒன்று மேற்கு பகுதி மறவர் மரபு, இன்னொன்று கிழக்கு பகுதி பாளையங்கள் நாயக்கர் மரபுன்னு சொல்லி பார்த்தோம். அந்த கிழக்கு பகுதி பாளையங்களை ஆட்சி பண்ண நாயக்கர் மரபை சேர்ந்தவர் தான் யார்? வீரபாண்டிய கட்டபொம்மன். இவர் ஆட்சி பண்ண பகுதி பார்த்தீங்கன்னா பாஞ்சாலங்குறிச்சி. ஸோ பார்ட் ஒன் வீடியோவில் இதெல்லாம் கிளியராக சொல்லியிருக்கோம். ஸோ அதை பார்த்துட்டு வாங்க, அப்போ தான் புரியும். ஸோ வீரபாண்டிய கட்டபொம்மன் பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறு டு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது வரைக்கும் ஆட்சி பண்ணார். இவருடைய பிறப்பு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி அறுபதுன்னு கொடுக்குறாங்க, இல்லை ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்றுன்னு சொல்லி கொடுக்குறாங்க. ஆனால் மேக்ஸிமம் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபது தான் ரைட்டானது. ஸோ ரெண்டுமே கொடுத்தாங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி அறுபது போட்டுருங்க, இல்லை ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று தான் கொடுக்குறாங்கன்னா ஸோ எது ஆப்ஷன் வந்திருக்கோ அதை போட்டுருங்க. ஸோ இவருடைய இறப்பு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது அக்டோபர் பதினாறு. ஸோ அக்டோபர் பதினாறு பொறுத்த வரைக்கும் அக்டோபர் பதினாறு தான் உலக உணவு தினம். ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ உலக உணவு தினம் அப்போ தான் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதில் வீரபாண்டிய கட்டபொம்மன் வந்து கயத்தாறு பகுதியில் தூக்கிலிடப்பட்டிருப்பார். ஸோ பார்ப்போம். ஸோ வீரபாண்டிய கட்டபொம்மன் பொறுத்த வரைக்கும் இவருடைய ஆட்சி பகுதி பார்த்தீங்கன்னா பாஞ்சாலங்குறிச்சி. ஸோ முப்பத்தி ஒன்றாவது வயதில் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறில் இவர் அரியணை ஏறாரு. ஸோ ஆயிரத்தி எழுநூற்றி அறுபதில் பிறக்கிறாரு. பாஞ்சாலங்குறிச்சிக்கு வந்து முப்பத்தி ஒன்றாவது வயதில் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறில் அரியணை ஏறாரு. ஸோ இவரை பொறுத்த வரைக்கும் கிழக்கிந்திய கம்பெனியைச் சேர்ந்த கேலின் ஜாக்சன், ஜேம்ஸ் லண்டன் குறிப்புகள் என்ன சொல்கிறாங்கன்னா கட்டபொம்மன் வந்து பிரச்சனை இல்லாதவர் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா பார்த்துங்க, கிழக்கிந்திய கம்பெனியைச் சேர்ந்த காலின் ஜாக்சன், ஜேம்ஸ் லண்டனுடைய குறிப்புகள் என்ன சொல்கிறாங்கன்னா கட்டபொம்மன் வந்து ஒரு பிரச்சனை இல்லாதவர். ஸோ அவர்கிட்ட வந்து எந்த பிரச்சனையுமே இல்லை. ஸோ நம்ம சைடில் தான் தப்பு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டில் மே முப்பத்தி ஒன்றாம் தேதி ஒரு கடிதம் வருது. யாருக்கு? வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு ஆங்கிலேயர்கிட்ட இருந்து ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு மே முப்பத்தி ஒன்றாம் தேதி ஒரு கடிதம் வருது. அந்த கடிதத்தில் என்ன சொல்கிறாங்க, இவர் வந்து மூவாயிரத்தி முந்நூற்றி பத்து பக்கோடாக்கள் வந்து எங்களுக்கு தரணும், பெண்டிங் வச்சுருக்காரு. ஸோ ஆங்கிலேயர்களுக்கு, ஏன்னா இவங்க சொன்னோம் இல்லையா, போன வீடியோவில் பார்த்துருப்போம். ஸோ பாளையக்காரர்களுக்கு வந்து மக்கள் கொடுக்கக்கூடியது பார்த்திங்கன்னா காவல் பிச்சை அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. ஸோ அந்த காவல் பிச்சையில் வந்து இவங்க பாதி எடுத்துக்கிட்டு அரசருக்கு பாதி கொடுக்கணும். ஸோ அந்த டைமில் வந்து அரசர்கள்லாம் டம்மி ஆகிட்டதுனால ஆங்கிலேயர்கள் தான் முழுசாக கண்ட்ரோல் எடுத்துக்கிட்டாங்க. ஸோ அப்படி பார்க்குறப்ப பாளையக்காரர்கள் வந்து அரசருக்கும் கப்பம் கட்டணும், அதை தவிர்த்து ஆங்கிலேயர்களுக்கும் கப்பம் கட்டணும். ஸோ அதில் தான் சொல்லிட்டு பார்த்தீங்களா வீரபாண்டிய கட்டபொம்மன், நீ என்ன எங்களுக்கு மாமனா மச்சானா, உங்களுக்கு ஏன் நாங்கள் வரி கொடுக்கணும்னு சொல்லி கேட்பாங்க பார்த்தீங்களா அந்த டைலாகு. ஸோ அந்த டைலாக் இதனால தான் வரும். ஸோ அதாவது இவர் வந்து அரசருக்கும் கப்பம் கட்டணும், இவங்க ஆங்கிலேயர்களும் கப்பம் கட்டணும். ஸோ அந்த டைமில் மூவாயிரத்தி முந்நூற்றி பத்து பக்கோடாக்கள் வந்து வீரபாண்டிய கட்டபொம்மன் வந்து ஆங்கிலேயர்களுக்கு பெண்டிங் வச்சுருந்துருக்காரு. ஸோ அதனால தான் கடிதம் அனுப்புகிறாங்க. கடிதம் அனுப்பி என்ன சொல்கிறாங்க, மூவாயிரத்தி முந்நூற்றி பத்து பக்கோடாக்கள் வந்து நீங்கள் எங்களுக்கு தரணும், அதை உடனடியாக திரும்ப கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜாக்சன் துரை, திருநெல்வேலியோட ஆட்சியராக இருந்த ஜாக்சன் துரை வந்து கடிதம் அனுப்புறாரு. ஸோ இந்த ஜாக்சன் துரை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ ஒரு படம் கூட வந்திருக்கும். ஸோ இந்த ஜாக்சன் துரை தான் திருநெல்வேலியோட ஆட்சியராக இருந்தார், அப்போதைய திருநெல்வேலி ஆட்சியர். இவர் தான் வந்து கடிதம் அனுப்புகிறார் ஸோ வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு. ஸோ அந்த டைமில் இந்த பக்கோடா பொறுத்த வரைக்கும் என்னென்னு பார்த்தீங்கன்னா விஜயநகர பேரரசோடைய நாணயங்கள் தான் பக்கோடா வராகன் அப்படின்னு சொல்கிறது. ஸோ விஜயநகர பேரரசோடைய நாணயங்கள் தான் என்னது, பக்கோடா வராகன். ஸோ இது உங்களுக்கான கொஷின் கைஸ், விஜயநகர பேரரசுடைய அரசு சின்னம் என்ன? ஸோ ஆன்சர் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். திரும்ப கேட்குறேன், விஜயநகர பேரரசுடைய அரசு சின்னம் ஸோ என்னன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதாவது அரசு சின்னம் மீன்ஸ் இப்போ திப்பு சுல்தானுடைய கொடி பார்த்தீங்கன்னா புலி கொடி இருக்குல்ல, அந்த மாதிரி இவங்க வந்து ஒரு அனிமல் வச்சுருப்பாங்க. ஸோ அந்த அனிமல் தான். ஸோ ஆன்சர் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ தெரியாதவங்க நெக்ஸ்ட் வீடியோ வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ சொல்கிறேன். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு மே முப்பத்தி ஒன்றில் கடிதம் வருதுங்களா, இந்த மாதிரி பக்கோடாஸ் வந்து பெண்டிங் வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கடிதம் வருது. அதுக்கு இவர் என்ன பண்ணுறாரு, ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்று டு தொண்ணூற்றி ரெண்டில் ஆங்கிலேயர் வெர்சஸ் ஆற்காடு நவாப் இரண்டு உடன்படிக்கைகள் நடக்கும். ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா வரி வசூலிக்கும் உரிமை ஆங்கிலேயர்களுக்கு வழங்கப்பட்டது. நம்ம தான் சொன்னோம் இல்லைங்களா, இவர் வந்து பாளையக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அரசருக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்துருந்தோம். அந்த டைமில் வந்து ஏன் இவர் வந்து ஆங்கிலேயர்களுக்கு கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு இவர் லெட்டர் அனுப்பியிருக்காருன்னு சொல்லி பார்த்தோம் இல்லைங்களா. காரணம் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்று டு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் ஆங்கிலேயர்களுக்கும் ஆற்காடு நவாப்புக்கும் இடையே இரண்டு உடன்படிக்கைகள் கையெழுத்தானது. ஸோ அந்த உடன்படிக்கைகள் விளைவாக தான் என்ன பண்ணுறாங்க, வரி வசூலிக்கும் உரிமை ஆங்கிலேயர்களுக்கு வழங்கப்பட்டது. ஸோ அதனால தான் என்ன பண்ணுறாரு இவர் வந்து மூவாயிரத்தி முந்நூற்றி பத்து பக்கோடா வந்து ஆங்கிலேயர்களுக்கு தரணும் அப்படின்னு சொல்லி ஜாக்சன் துரை வந்து கடிதம் அனுப்பிச்சிருக்காரு. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த கடிதம் அனுப்புவோம். அந்த கடிதத்தின் விளைவாக என்ன பண்ணுவார், ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு செப்டம்பர் பத்தொம்போது வந்து நான் வந்து உங்களை சந்திக்கணும், வேறு ஜாக்சன் துரையை சந்திக்கணும்னு சொல்லிட்டு இவர் ஒவ்வொரு இடத்துக்கும் போவார். ஸோ இவர் வந்து ஜாக்சன் துரையும் அதுக்கேற்ற மாதிரி இவர் வந்து அலைய விடுவார், இங்கே வாங்க. ஸோ அதுக்கடுத்து அவர் வரும்போது இவர் அந்த இடத்த விட்டு வெக்கேட் பண்ணி வேறு ஒரு ஊருக்கு போயிடுவார். ஸோ வேறு ஒரு ஊருக்கு போயிட்டோன்னே நீங்கள் என்னை சந்திக்கிறதுக்கு இங்கே வாங்க, அந்த ஊருக்கு வாங்க அப்படின்னு சொல்லுவார். இவரும் போகும்போது அவர் கரெக்டாக அந்த டைமில் வெக்கேட் ஆகி வேறு ஒரு ஊருக்கு போயிடுவார். ஸோ இந்த மாதிரி இவர் அலைய வச்சுட்டே இருப்பார். ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு செப்டம்பர் பத்தொம்போதில் ராமநாதபுரத்தில் ராமலிங்க விலாஸ் மண்டபம், ஸோ அது உள்ளே இருக்கும்போது இவர் வந்துடுவார். ஏன்னா இவர் அலைய வச்சுட்டே இருப்பாருங்களா. ஸோ அந்த டைமில் வேறு வழியே இல்லைன்னு சொல்லிட்டு இவருடைய இவ இவருக்கு தெரிஞ்ச ஆளுங்களை வச்சு விசாரித்து இந்த இடத்துக்கு போயிடுவார். எங்கே ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு செப்டம்பர் பத்தொம்போதில் ராம்நாடு, அதாவது ராமநாதபுரத்தில் இருக்கக்கூடிய ராமலிங்க விலாஸ் மண்டபத்துக்கு போயிடுவார். ஸோ அங்கே பார்க்கும்போது யார் யார் இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா கட்டபொம்மன் ப்ளஸ் ஊமைத்துரை ப்ளஸ் கட்டபொம்மனுடைய அமைச்சரான சிவசுப்பிரமணிய பிள்ளை. ஸோ இவங்க மூணு பேர் வெர்சஸ் ஜாக்சன் துரை. ஸோ இவங்களை சந்திக்க போவாங்க இவங்க மூணு பேருமே. ஸோ கட்டபொம்மன், அவருடைய தம்பியான ஊமைத்துரை மற்றும் அவர்களுடைய அமைச்சரான சிவசுப்பிரமணிய பிள்ளை, இவங்க மூணு பேரும் ஜாக்சன் துரையை சந்திக்க போவாங்க. ஸோ போன இடத்துல என்ன நடக்கும்னா ஒரு பிரச்சனையாகி இந்த லெப்டினன்ட் கிளார்க் அப்படின்றவர் கொன்றுவாங்க. யார்? கட்டபொம்மனும் ஸோ அமைச்சர் சிவசுப்பிரமணியம் பிள்ளை சேர்ந்து ஜாக்சன் துரையுடைய ஒரு பாதுகாவலரான லெஃப்டினன்ட் கிளார்க் லெஃப்டினன்ட் கிளார்க்கை வந்து என்ன பண்ணுவாங்க, கொன்றுவாங்க. ஸோ கொல்லவும் கட்டபொம்மனும் ஊமைத்துரையும் எஸ்கேப் ஆயிடுவாங்க. ஸோ அந்த பிரச்சனைக்கு அப்புறம் கட்டபொம்மனும் ஊமைத்துரையும் அந்த ராமலிங்க விலாஸ் மண்டபத்துலேருந்து எஸ்கேப் ஆயிடுவாங்க. ஆனால் அந்த அமைச்சர் சிவசுப்பிரமணிய பிள்ளை வந்து அரெஸ்ட் ஆயிடுவார். ஸோ இந்த கட்டபொம்மனும் ஊமைத்துரையும் எஸ்கேப் ஆகி எங்கே போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த டைமில் வந்து சென்னையில் பிரிட்டிஷ் கவுன்சில் இருக்கும். ஸோ அங்கே வந்து ஆஜரில் அங்கே வந்து யார், கட்டபொம்மன் வந்து ஆஜராயிடுவார். ஸோ கட்டபொம்மனை பொறுத்த வரைக்கும் கட்டபொம்மு அப்படின்னு சொல்லி கூட அழைப்பாங்க. ஸோ அவருடைய சிறப்பு பெயர்களில் கட்டபொம்மு அப்படின்னு கூட சொல்லி அழைப்பாங்க. ஸோ அந்த பிரச்சனைக்கு அப்புறம் கட்டபொம்மனும் ஊமைத்துரையும் எஸ்கேப் ஆகி சென்னையில் இருக்கக்கூடிய பிரிட்டிஷ் கவுன்சிலில் வந்து ஆஜராயிடுவாங்க. ஸோ அந்த பிரிட்டிஷ் கவுன்சிலில் வந்து மூணு மெம்பர்ஸ் வந்து ஹெட்டாக இருப்பாங்க. யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இதுவுமே கொஷின்ஸ் தான், ப்ரீவியஸ் கொஷின்ஸ் தான், நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ அந்த பிரிட்டிஷ் கவுன்சிலில் மூணு பேர் தான் ஹெட்டாக இருப்பாங்க. அந்த மூணு பேர் யாருன்னு பார்த்தீங்கன்னா William Brown, William Aram, Casamajor. So இது கொஷின்ஸ் தான், ப்ரீவியஸ் கொஷின் தான், நல்லா பார்த்துக்கோங்க, TNPSC யில் கேட்டிருக்காங்க. ஸோ பிரிட்டிஷ் கவுன்சிலில் இருந்த மூணு மெம்பர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா William Brown, William Aram, Casamajor. So இவங்க மூணு பேர் தான் இருப்பாங்க. ஸோ இந்த பிரிட்டிஷ் கவுன்சிலில் தான் சென்னையில் இருக்கும். ஸோ இங்கே தான் வந்து கட்டபொம்மனும் ஊமைத்துரையும் வந்து ஆஜராகிறாங்க. ஸோ அப்போ தீர்ப்பு என்ன கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கட்டபொம்மன் வந்து ஒரு நிரபராதி ஸோ அப்படி சொல்லிட்டு ஜாக்சன் துரையை சஸ்பெண்ட் பண்ணுறாங்க. ஸோ ஜாக்சன் துரைக்கு மாற்றாக திருநெல்வேலியோட ஆட்சியராக நியமிக்கப்பட்டவர் தான் யார் பார்த்தீங்கன்னா எஸ்ஆர் லூசிங்டன். நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ தீர்ப்பு என்ன கொடுக்குறாங்கன்னா, கட்டபொம்மன் வந்து நிரபராதின்னு சொல்லிட்டு ஜாக்சன் துரையை சஸ்பெண்ட் பண்ணி ஸோ அவருக்கு பதிலாக திருநெல்வேலியோட ஆட்சியராக எஸ்ஆர் லூசிங்டன் அப்படின்றவரை நியமிக்கிறாங்க. ஸோ கட்டபொம்மன் வந்து நிரபராதின்னு சொல்லி தீர்ப்பளிச்சுட்டு ஜாக்சன் துரையை சஸ்பெண்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஜாக்சன் துரைக்கு மாற்றாக திருநெல்வேலியோட ஆட்சியராக எஸ்ஆர் லூசிங்டனை நியமனம் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த டைமில் தான் என்ன பண்ணுவார்னு பார்த்தீங்கன்னா, ஸோ வங்காளத்தின் கவர்னர் ஜெனரலாக ஸோ வெல்லஸ்லி பிரபு வந்து ஆட்சி இருப்பார். ஸோ ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது செப்டம்பர் அஞ்சில் என்ன பண்ணுவார், வங்காளத்தின் கவர்னர் ஜெனரலான வெல்லஸ்லி பிரபு வந்து கட்டபொம்மனுக்கும் ஊமைத்துரைக்கும் எதிர்த்து ஒரு போர் தொடுப்பார். யார்? ஸோ வெல்லஸ்லி பிரபு சார்பில் அவருடைய படைத்தளபதியான major Bannerman major Bannerman versus Kattabomman plus Oomaithurai. So இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மேஜர் பேனர்மேனுக்கு சப்போர்ட்டாக ஸோ மதுரை, திருச்சி, தஞ்சை படைகள் வந்து ஆதரவு கொடுப்பாங்க. ஸோ மதுரை, திருச்சி, தஞ்சையை சேர்ந்த படைகள் வந்து ஆதரவு கொடுப்பாங்க. So major Bannerman versus Kattabomman. So Kattabomman கூட ஊமைத்துரை இருப்பாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில போர் நடக்கும். ஸோ இந்த போருக்கு காரணம் பார்த்தீங்கன்னா வெல்லஸ்லி பிரபு தான் என்ன பண்ணுவார், ஸோ மேஜர் பேனர்மேனை விட்டு போர் தொடுப்பார். ஸோ இதில் வந்து மேஜர் பேனர்மேன் ஜெயிச்சிருவார். கட்டபொம்மனும் ஊமைத்துரையும் தலைமறைவிடுவாங்க. யார்? கட்டபொம்மனும் ஊமைத்துரையும் தலைமறைவிடுவாங்க. எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது செப்டம்பர் அஞ்சாம் தேதி. இதில் வந்து எக்ஸ்ட்ரா நடுவில் நிறைய டேட்டாஸ் வரும். அந்த தீர்ப்புக்கு அப்புறம் என்ன பண்ணுவாருன்னு பார்த்தீங்கன்னா, இவர் கொஞ்சம் பக்கோடாக்களை வந்து ஸோ அரசுக்கு அழிச்சு கொடுத்துருவார். கொடுத்துட்டு ரிமைனிங் பக்கோடாஸை மட்டும் கொஞ்சம் வச்சிருப்பார் பெண்டிங். ஸோ அந்த டைமில் தான் என்ன நடக்கும்னா இந்த போர் நடக்கும். ஸோ பட் நமக்கு அதெல்லாம் மேக்ஸிமம் கேட்க மாட்டாங்க எக்ஸாம்ஸில். இவர் ஸ்டார்டிங்கில் எத்தனை பக்கோடா பெண்டிங் வச்சிருந்தார், மூவாயிரத்தி முந்நூற்றி பத்து பக்கோடாஸ். அப்புறம் இந்த மாதிரி டேட் வைஸ் தான் கேட்பாங்க. ஸோ அதனால் நம்ம Exam பாயிண்ட் ஆஃப் வியூ மட்டும் தான் பார்க்குறோம். நீங்கள் ஸ்டோரி வைஸ் பார்க்கணும்னா அது கொஞ்சம் நம்ம வேணால் ரெக்வஸ்ட் பண்ணிங்கன்னா நான் வேறு வீடியோ கிளியராக போடுறேன். பட் ஆனால் அது உங்களுக்கு தேவையில்லாது. ஏன்னா ஸ்டோரி வைஸில் அது ரொம்ப எலாபரேட்டாக போகும். நீங்கள் ஸ்கூல் புக்கை பார்த்தீங்கன்னாலே தெரியும். அதில் நமக்கு Exam பாயிண்ட் ஆஃப் வியூவில் எது தேவையோ அது மட்டும் தான் இப்போதைக்கு பார்க்குறோம்.
ஸோ அப்படி பார்க்குறப்ப ஸோ ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது செப்டம்பர் அஞ்சில் வந்து வெள்ளஸ்லி பிரபு வந்து போர் தொடுக்கிறாரு. ஸோ அதில் கட்டபொம்மனும் ஊமைத்துரையும் தலைமறைவாகி எங்கே போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஸோ களப்பூர் காடுகளில் போய் பதுங்கி இருந்திருப்பாங்க. எங்கே? களப்பூர் காடுகள். ஸோ புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய களப்பூர் காடுகள் வந்து பதுங்கியிருப்பாங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது செப்டம்பர் அஞ்சில் இந்த போர் நடக்குது. ஸோ அதுக்கடுத்து செப்டம்பர் பதிமூணில் கல்லர்பட்டி மோதல். ஸோ ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது செப்டம்பர் பதிமூணு கல்லர்பட்டி மோதல். இதில் பார்த்தீங்கன்னா அமைச்சர் சிவசுப்பிரமணியம் பிள்ளை பார்த்தீங்களா, கட்டபொம்மனுடைய அமைச்சரான அமைச்சர் சிவசுப்பிரமணியம் பிள்ளை. ஸோ இவர் என்ன பண்ணுவாங்கன்னா கைது பண்ணி நாகலாபுரத்தில் தூக்கிலிட்டுருவாங்க. ஸோ இதுக்கு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ சிவசுப்பிரமணியம் பிள்ளை எங்கே தூக்கிலிடப்பட்டார்னு பார்க்கும்போது நாகலாபுரத்தில் இருக்கக்கூடிய கோட்டையில் தூக்கிலிட்டிருப்பாங்க. ஸோ ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது செப்டம்பர் பதிமூணு நடைபெற்ற கல்லர்பட்டி மோதலில் அமைச்சர் சிவசுப்பிரமணியன் கைது செய்யப்பட்டு நாகலாபுரத்தில் தூக்கிலிடப்படுவார். ஸோ கட்டபொம்மனும் ஊமைத்துரையும் பதுங்கியிருந்த காடுகள் பார்த்திங்கன்னா களப்பூர் காடுகள் புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. ஸோ அப்போதைய புது புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்டில் இருந்த களப்பூர் காடுகளில் தான் கட்டபொம்மனும் ஊமைத்துரையும் பதுங்கியிருந்திருப்பாங்க. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது அக்டோபர் பதினாறு உலக உணவு தினம் சொன்னோம் இல்லையா? ஸோ அதே ஆண்டில் அதே நாளில் கட்டபொம்மன் நினைவு தினம் தமிழக அரசால் அனுசரிக்கப்படுது ஆண்டுதோறும். ஸோ கட்டபொம்மன் வந்து தூக்கிலிடப்படுவார். எங்கன்னு பார்த்தீங்கன்னா கயத்தாறு, ஸோ அதாவது தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய கயத்தாறு கோட்டையில் புளிய மரத்தில் தூக்கிலிடப்படுவார். ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது அக்டோபர் பதினாறு. ஸோ கட்டபொம்மனை தூக்கிலிடுவாங்க. எங்கே தூக்கிலிடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய, அதாவது தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய கயத்தாறு கோட்டை. ஸோ தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய கயத்தாறு கோட்டை. ஸோ கயத்தாறு கோட்டையில் இருக்கக்கூடிய ஒரு புளிய மரத்தில் தூக்கிலிட்டுருவாங்க. ஸோ நம்ம ஆண்டுதோறும் தமிழக அரசால் கட்டபொம்மன் நினைவு தினம் எந்நாளில் அனுசரிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா அக்டோபர் பதினாறு அனுசரிக்கப்படுது. ஸோ கட்டபொம்மனோட நினைவு தினம் தமிழக அரசால் அக்டோபர் பதினாறு ஆண்டு பதினாறாம் நாள் அனுசரிக்கப்படுகிறது. அக்டோபர் பதினாறு தான் பார்த்தீங்கன்னா உலக உணவு தினம். ஸோ மறந்துடாதீங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் ஸோ தென்னிந்தியாவில், அதாவது தமிழகத்தில் ஆங்கிலேயருக்கு எதிரான ஆரம்பகால கிளர்ச்சிகளை இது part two video. So part த்ரீல வந்து நம்ம வேலுநாச்சியார் பற்றி பார்ப்போம். ஸோ இது டைம் டியூரேஷன் எக்ஸ்டெண்ட் ஆகிறதால நம்ம பார்ட் த்ரீயாக பார்ப்போம் அதை. ஸோ ஓகே கேஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம AR_TNPSC_ACADEMY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you guys.